Samsung watch Ultraல இருக்க ஹெல்த் மானிட்டர் ஆப்ஷனான பிபி அண்ட் E C G பற்றி இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த Samsung health monitor app play ஸ்டோரில் போய் இன்ஸ்டால் பண்ணணும். இது டிஃபால்ட்டாக உங்கள் ஃபோன்லேயும் வாட்ச்லேயும் இருக்காது. ஸோ ஒன்ஸ் ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபோன் அண்ட் வாட்ச் ரெண்டுத்துலேயும் இது இன்ஸ்டால் ஆகிடும். இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இங்கே வந்து உங்கள் பிபி மானிட்டர் பண்ணுறதுக்கு வந்துடும். ஸோ ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு ஆக்சுவல் பிபி மிஷினை வச்சு அதில் மூணு தடவை ரீடிங் எடுத்து உங்கள் ஃபோனில் நீங்கள் என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் இந்த பிபி இதை நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது வந்து டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்கு தான் அந்த ரீடிங் வந்து அக்யூரேட்டாக காட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் ரீகாலிப்ரேட் பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் பிபி செக் பண்ணணுன்னா, இது வந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு உடனே பார்க்காதீங்க. ஏதாவது ஒரு இடத்துல உக்காந்துட்டு பேசாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த பிபி ரீடிங் வந்து அக்யூரேட்டாக வரும். ஸோ இப்போ நான் மெஷர் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டீன் எயிட்டி சிக்ஸ் காட்டுது. ஸோ இது நீங்கள் எப்போனாலும் மெஷர் பண்ணிக்கலாம் இந்த பிபி ரீடிங். ஒரே ஒரு டிஸ்க்ளைமர் என்னென்னா, இப்போ சப்போஸ் உங்கள் பேரண்ட்ஸ்க்கு யாருக்காவது செக் பண்ணுறீங்கன்னா அவங்க பேஸ் மேக்கர் எதாவது வச்சுருந்தீங்க வச்சுருந்தாங்கன்னா அவங்க யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் ப்ரெக்னென்ட் உமன் அவங்களாம் அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து இதில் இருக்க E C G பற்றி பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா E C G. So இசிஜிக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இந்த மேலே இருக்க சென்சார், இந்த ஹோம் பட்டன் வந்து ஆக்சுவலாக சென்சாரு. ஸோ இதில் நீங்கள் இப்படி லைட்டாக ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்கன்னா இது உங்கள் E C G reading எடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஸோ இப்போ அதை எடுத்துருச்சு. ஸோ சைனஸ் ரிதம்னு வந்திருக்கு. ஸோ இந்த சைனஸ் ரிதம்ன்றது வந்து நார்மல் ஹார்ட் ரிதம், அவங்க ஹார்ட் வந்து நார்மலாக ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ இப்போ சப்போஸ் உங்களுக்கு வந்து இர்ரெகுலர் ஹார்ட் பீட் அடிச்சதுன்னா ஆர்டிஃபிஷியல் இன்சல்பிட்ரேஷன் வரும். ஸோ அப்படிலாம் வந்ததுன்னா நீங்கள் ஏதாவது பக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ECG ரீடிங் வந்து உங்கள் ஃபோன்லேயும் வந்துடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்கள் ஃபோனில் ஒரு ரிப்போர்ட்டாக வரும், அந்த ரிப்போர்ட்டை நீங்கள் வந்து டாக்டர்கிட்டையும் காட்டலாம். ஸோ சப்போஸ் உங்களுக்கு இர்ரெகுலர் ஹார்ட் பீட் வந்ததுன்னா. இப்போ எடுத்த ECG இந்த ஃபோனில் பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ECG வந்து வியூ பண்ண முடியும். இந்த ECG ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் ஷேரும் பண்ணலாம் உங்கள் வாட்ஸ்அப்பில். இப்போ சப்போஸ் உங்கள் ஃபேமிலி டாக்டர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அனுப்பிச்சு நீங்கள் செக்கும் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்ன ரிசல்ட்ஸ் வரும் நீங்கள் இந்த ECG எடுத்தீங்கன்னா ஒரு இதில் நாலு ஆப்ஷன் இருக்கும். So inconclusive, sinus rhythm, atrial fibrillation, அப்புறம் புவர் ரெக்கார்டிங். புவர் ரெக்கார்டிங்னா நீங்கள் ஒழுங்காக உங்கள் ஃபிங்கர் வைக்கலன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் திருப்பி எடுத்தீங்கன்னா அது ரீடிங் காட்டும்.